வணக்கம் மக்களே, தினமும் கறிவேப்பிலையை உடலுக்கு எடுத்துக்கிறதுனால கிடைக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அன்றாடம் சமைக்கக்கூடிய பெரும்பாலான சமையல்களில் கறிவேப்பிலை சேர்ப்பது ஒரு வழக்கமாக வச்சுப்போம். பொதுவாக கறிவேப்பிலை வந்து நம்மளை அனைவரும் மனத்திற்காக சேர்க்கக்கூடிய ஒரு இலை அப்படின்னே சொல்லலாம். ஆனால் அதையும் தாண்டி ஏராளமான நன்மைகள் கறிவேப்பிலையில் இருக்குது. அதை பற்றி நம்ம கொஞ்சம் இப்போ தெரிஞ்சுக்கலாம். ஸோ கறிவேப்பிலை அப்படின்றது வந்து தினமும் சமைக்கக்கூடிய பலவிதமான உணவுப் பொருட்களில் சேர்ப்பது நமக்கு வழக்கமாக இருக்குது. முக்கியமாக குழம்பு, பொரியல் போன்ற எல்லாத்துலேயுமே தாளிக்கும் பொழுது கறிவேப்பிலையை பயன்படுத்துவாங்க. அந்த அளவிற்கு கறிவேப்பிலை அனைத்து சமையலும் வந்து ஒரு சுவையை சேர்க்கக்கூடிய விஷயம். சுவை மட்டும் கிடையாது மக்களே, மிகவும் குறைந்த விலையில கிடைக்கக்கூடிய இந்த கறிவேப்பிலையோடைய நன்மைகள் சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ இந்த கறிவேப்பிலையில கார்போஹைட்ரேட், நார் சத்து, கால்சியம், பாஸ்பரஸ், இரும்பு சத்து மற்றும் vitamin C, vitamin E, vitamin B, vitamin E போன்ற சத்துகளும் வைட்டமின்களும் வந்து காணப்படுது. இந்த கறிவேப்பிலை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய இருதயத்தை சீராக வச்சுக்கும். மேலும் உங்களுடைய உடலுக்கு எந்த ஒரு நோய் தொற்றையும் வராது போராடும். உங்களுடைய தலைமுடி மற்றும் உங்களுடைய தோல் ஆகியவற்றின் தன்மையை வந்து மேம்படுத்துது. இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போலாங்க. ஸோ கறிவேப்பிலையில் அதிக அளவில் இரும்பு சத்து, ஃபோலிக் ஆசிட் நிறைஞ்சிருக்குது. இந்த ஃபோலிக் ஆசிட் அப்படின்றது முக்கியமாக வந்து உடலில் உள்ள இரும்பு சத்தை வந்து ஈர்ப்பதற்கும் மற்றும் கொண்டு சேர்ப்பதற்கும் உறுதியாக இருக்குது. இந்த கறிவேப்பிலையில அதிகமான இரும்பு சத்து இருக்குதுங்க. அதே நேரத்துல ஃபோலிக் ஆசிட் இருக்குது. இவ ரெண்டுமே வந்து அதிகமா இருக்கும் பொழுது ரத்த சோகை போன்ற பிரச்சனைகள் அடியோடு குறைஞ்சிரும். முடிந்த வரைக்கும் நம்மளுடைய உணவுல வந்து அதிகமா கறிவேப்பிலையை எடுத்துக்கொள்வது ரொம்ப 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 நல்லதுங்க. ஸோ கறிவேப்பிலையில கறிவேப்பிலை சாப்பிட்டா சர்க்கரை வியாதி குறைந்து விடும் அப்படின்னு வந்து ஓரிரு நாட்கள் கறிவேப்பிலையை சாப்பிட்டுட்டு நம்ம சர்க்கரை குறைஞ்சிருமா அப்படின்னு கேட்டால் அது தவறுங்க. ஸோ வந்து தொடர்ந்து ஒரு ஒரு மாதம் தொடர்ந்து நீங்கள் கருவேப்பிலையை பயன்படுத்திட்டு வரீங்க, உங்களுடைய உணவில் அதிகமாக சேர்த்துக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சர்க்கரை வியாதி குறையும் அப்படின்றாங்க. ஸோ கருவேப்பிலையில் இருக்கக்கூடிய பல விதமான நன்மைகள் சர்க்கரையின் அளவை ரத்தத்தில் சீராக வைத்திருக்க உதவுது. ஆனால் இது செய்ய சில காலங்கள் எடுக்கும். சிறு வயதிலிருந்தே இது போன்ற இயற்கையான விஷயங்களை நம்ம சாப்பிட்டு வந்தால் சர்க்கரை வியாதிகள் போன்ற பிரச்சனைகள் நமக்கு வந்து வந்திருக்க வாய்ப்பே கிடையாதுங்க. ஸோ கருவேப்பிலையில் உடலில் உள்ள இன்சுலின் அளவை சீராக வச்சுக்குது. மேலும் இதில் இருக்கக்கூடிய நார் சத்தானது சர்க்கரையின் அளவு மிகவும் வந்து சீராக வைத்திருக்குது. நார் சத்து அதிகம் கிடைக்கும் பொழுது நார் சத்து அப்படின்னா என்ன சொல்லுங்க? நம்மளுடைய ரத்தத்தில் உள்ள அந்த சர்க்கரையின் அளவை எப்போதுமே சீராகவும் ஒரு நார்மலான ஒரு கண்டிஷனில் எப்பயுமே பார்த்துக்கும், அதுதான். ஸோ அதனால் கருவேப்பிலையில் நார் சத்து அதிகமாக இருக்கிறதுனால அது என்ன பண்ணும், அதோட வேலையை கரெக்டாக செஞ்சுட்டு நம்மளுடைய சர்க்கரையின் அளவை கரெக்டாகவும் ஒரு லெவலாகவும் வச்சுக்கோ அப்படின்றாங்க. ஸோ அதனால் சர்க்கரை வியாதிக்கு ஒரு பபாய் சொல்லணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், தினமும் கருவேப்பிலை சாப்பிட்றது வழக்கமாக வச்சுக்கணுங்க. ஸோ முக்கியமாக நம்ம கருவேப்பிலையை உணவில் சேர்த்து கொள்வதற்கு உண்மையான காரணம் என்ன அப்படின்றது மிகவும் யோசிக்க வேண்டிய விஷயங்க. ஏன் அப்படின்னா கருவேப்பிலை அப்படின்றது வந்து நம்ம மனத்திற்காகவும் டேஸ்ட்டுக்காகவும் நம்ம வந்து சேர்க்கறது கிடையாதுங்க. பழங்காலத்துலேருந்தே நம்மளுடைய செரிமானத்திற்கு தான் அதிகமாக அதை பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஸோ ஆனால் வந்து இப்போல்லாம் நம்ம அதை டேஸ்ட்டுக்கோசரம் போடுற ஒரு பொருளாக வந்து கன்சிடர் பண்ணிட்டோம். அதை நம்ம தனியாக வாங்கணும் அப்படின்னாவே கஷ்டப்படுறோம். ஆனால் கருவேப்பிலையை வந்து காய்ச்சி நீங்கள் தன் தலைக்கு எண்ணெயாக அப்ளை பண்ணுறது இன்னும் நல்லது. தலைமுடி வளரத்துக்கு அட் the same time உங்களுடைய உடலுக்கு ரொம்பவே வந்து நல்லது அப்படின்னு வந்து நிறைய விஷயங்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. பலவிதமான ஆராய்ச்சிகளிலும் கருவேப்பிலை அப்படின்றது உடலில் உள்ள கொலஸ்ட்ராலின் அளவை குறைக்க பெரிதும் உதவுது அப்படின்னு சொல்கிறாங்க. இயற்கையாகவே கொலஸ்ட்ராலின் அளவை கட்டுப்படுத்தும் அற்புதமான காரணிகள் வந்து கருவேப்பிலையில் அதிகமாக இருக்குது அப்படின்னு வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ கருவேப்பிலையில் ஏராளமான ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. எனவே இது வந்து கொலஸ்ட்ராலில் உள்ள அந்த எல்டிஎல் அப்படின்ற கூடிய கெட்ட கொழுப்பை நமக்கு வந்து குறைச்சிட்டு நல்ல ஒரு கொழுப்பை வந்து ஏற்படுத்தும். ஸோ கொழுப்பு அப்படின்றது சுத்தமாக இருக்கக்கூடாது அப்படின்னா இல்லை. ஸோ கொழுப்புன்றது நம்மளுடைய பாடிக்கு தேவை தான். அந்த கெட்ட கொழுப்பை வந்து எடுத்துட்டு நல்ல கொழுப்பை நம்மளுடைய உடலை வந்து சேர்த்த ஒரு இயற்கையான ஒரு நல்ல கொலஸ்ட்ராலுடைய அளவை வந்து அதிகரிக்கும் அப்படின்னு வந்து நிறைய விஷயங்கள் சொல்லப்படுது. ஸோ அவ்வளோதான் மக்களே, இந்த ஒரு கருவேப்பிலை சாப்பிட்றதுனால எவ்வளோ நன்மைகள் அப்படின்றத கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தொடர்ந்து சாப்பிட்டுக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலையே நல்லா வந்து நீரில் போட்டு கொதிக்க வைத்து அந்த தண்ணீரை குடித்தாலே போதும், ரொம்ப நல்லது. இது போன்ற பல்வேறு தகவல்கள் நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.